செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
மீண்டும் உடையும் அதிமுக-சதியில் சிக்கி சின்னாபின்னமாகும் எடப்பாடி பழனிசாமி. வெளியானது முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா அவர்களுடைய வீடியோ. எடப்பாடி பழனிசாமி என்ன சதியில் சிக்கினாரு? அதிமுக உண்மையாகவே உடைகிறதா? கோகுல இந்திரா அவர்களுடைய வீடியோவில் என்ன விஷயம் அடங்கியிருந்தது? எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்த்து விடலாங்க. அதிமுகவுடைய தலைமை இப்போ எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமியே ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொண்டு அமைதியாக போறாருன்னு வச்சுங்களேன். ஆனால் எடப்பாடி பழனிசாமி கீழே இருக்கிறவங்க தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்துகின்றார்கள் என்றால் அப்போது அதிமுகவில் கலக குரலே இல்லை அப்படின்னு நாம் சொல்ல முடியுமா? அவிநாசி அத்திக்கடவு திட்டம், இந்த திட்டத்தை எடப்பாடி பழனிசாமி தான் அடிக்கல் நாட்டி தொடங்கி வச்சார். அதற்கான 1500 கோடி ரூபாயும் ஒதுக்குனார். அதனால் திட்டமானது விரைவுபடுத்தப்பட்டது. 80% பணிகள் முடிக்கப்பட்டது. எடப்பாடி பழனிசாமியுடைய மேற்பார்வையிலே வந்து பார்த்திங்கன்னா 60 ஆண்டு கால திட்டம் வேகமாக வளர்ந்து வந்தது. அப்படி வேகமாக வளர்ந்து வருகின்ற தருணத்தில் திடீர்னு ஆட்சி மாற்றம், பிறகு திமுக வந்தது, கொஞ்ச நாள் கிடப்பில் போட்டது. அதற்கு பிறகு விவசாயிகளுடைய போராட்டம். அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை இந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ளே நிறைவேற்றவில்லை என்றால் நாங்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்போம் அப்படின்னு சொன்னார். பாஜகவுடைய விவசாய அணி நாகராஜனுடன் சேர்ந்துக்கிட்டு பிறகு அந்த பகுதியினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய முத்துசாமி அவர்கள் களத்தில் இறங்கினார். அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை ஆய்வு செய்தார். பிறகு திமுக அரசாங்கமானது அந்த திட்டத்தை நிறைவேற்றி தொடங்கியும் வச்சுது. ஸோ 80% பணிகளை எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்திலேயே முடித்து விட்டதனாலும் இந்த திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டினதாலும் நிதி முழுவதையும் ஒதுக்குனதுனாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு கோவை அன்னூரில் வந்து பார்த்தீங்கன்னா அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தின் மூலமாக பயன்பெறக்கூடிய விவசாயிகள் பாராட்டு கூட்டம் நடத்துகிறாங்க. அந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்ளுகின்றார். ஆனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா முன்னாள் சீனியர் மினிஸ்டர்களும் கலந்துக்கிறாங்க. ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் மட்டும் கலந்து கொள்ளவே இல்லை. ஏன் செங்கோட்டையன் கலந்து கொள்ளலை அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் கேட்குறாங்க. அதுக்கு செங்கோட்டையன் அளிக்கின்ற பதில் தான் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அவிநாசி அத்திக்கடவு திட்டம் யாரால் தொடங்கப்பட்டது? அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை விவசாயிகள் கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கையை ஏற்று அன்றைய காலகட்டத்தில் ஜெயலலிதா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2011 3,75,00,000 ரூபாய் ஒதுக்கி இந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியுமா என்று ஆய்வு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய காலகட்டத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த ராமலிங்கம் கிட்ட ஜெயலலிதா அவர்கள் உத்தரவிடுகின்றார்கள். அவரும் களத்தில் இறங்கி ஆய்வு நடத்துகின்றார். அதனால் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய முன்னோடி யாருன்னு கேட்டிங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் தான். அப்போது இந்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லுகின்ற போது அந்த போஸ்டர்லையும் அந்த பேனர்லையும் சரி அதிமுக நிறுவன தலைவர் நம்ம எம்ஜிஆர் அவருடைய போட்டோ இருந்திருக்கணும். ஜெயலலிதா அவர்கள் தான் இந்த திட்டத்துக்கு பிள்ளையார் சுழி போட்டது, அதனால அவங்களுடைய போட்டோ இருந்திருக்கணும். இப்போது அதிமுக பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி போட்டோ பெருசாக இருக்கணும். ஆனால் போஸ்டரில் ஜெயலலிதா போட்டோவோ எம்ஜிஆர் போட்டோவோ இல்லை, வெறும் எடப்பாடி போட்டோ மட்டும்தான் இருந்தது. அதுதான் நம்முடைய செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. எங்களை எல்லாம் வளர்த்தவங்க, இந்த திட்டத்துக்கு புள்ளியார் சுழி போட்டவங்க, அவங்களுடைய ஃபோட்டோவே இல்லைன்னா நான் எப்படிங்க அந்த பாராட்டு விழாவில் கலந்துக்கிறது? அதனால் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நான் புறக்கணிக்கலை, ஆனால் அந்த பாராட்டு விழாவை நான் புறக்கணித்து விட்டேன் அப்படின்னு நம்ம செங்கோட்டையன் அவர்கள் சொல்கிறார். ஆனால் 3 நாளைக்கு முன்பாக தான் வந்து எங்ககிட்ட கருத்து கேட்குறாங்க. ஆனால் அதற்கு முன்பாக எங்ககிட்ட வந்து கருத்து கேட்டிருந்தாங்கன்னா, ஏப்பா இந்த திட்டத்துக்கு யாரெல்லாம் பங்களிப்பு செலுத்தினாங்கன்னு தெரியுமா, அவங்க ஃபோட்டோலாம் போட்டு பேனர் வைங்கப்பா, போஸ்ட் அடிங்கப்பா அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் எங்ககிட்ட கலந்து ஆலோசிக்கலையே அப்படின்னு செங்கோட்டையன் அவர்கள் சொல்கிறார். இப்போது எம்ஜிஆர் போட்டோ ஜெயலலிதா போட்டோ போடலை என்பது எடப்பாடி பழனிசாமி தெரியாதா? தெரியும். ஆனால் விவசாயிகள் பாராட்டு கூட்டம் நடத்துகிறாங்க. அந்த தருணத்தில் வந்து எங்கே எம்ஜிஆர் போட்டோ, எங்கே ஜெயலலிதா போட்டோ அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? பாராட்டு விழா நடத்துகிறவன் வந்து விவசாயி, கட்சிக்காரன் கிடையாது. அவங்கிட்ட போய் இதெல்லாம் டிமாண்டாக வைக்கலாமா? இன்னைக்கு ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் அதிமுக தொடங்கி முடித்த எல்லா பணிகளுக்கும் திமுக ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இருக்குது. அவங்க திறந்து வைத்து திறப்பு விழாவில் கலந்துக்கிட்டு ஃபோட்டோ எடுத்து வெளியே விட்டுட்டு இருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வந்து எதுவும் புதிய திட்டங்களை தொடங்கலை, அடிக்கல் மட்டும் நாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதிமுக முடித்த பணிகளை தான் ரிப்பன் வெட்டி திறந்துக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி சொன்னார், நாம பெத்த பிள்ளைக்கு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் பேர் வச்சுட்டு இருக்காரு, உரிமை கொண்டாடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னாங்க. இப்படி முடித்த திட்டத்துக்கெல்லாம் திமுக உரிமை கொண்டாடி கொண்டிருக்கின்ற போது இந்த விவசாய பெருங்குடி மக்களும் நன்றி உணர்ச்சியுடன் வந்து எடப்பாடி தான் நிதி ஒதுக்குனாரு, இந்த திட்டத்தை கொண்டு வந்தாரு, செயல்படுத்தினாரு, அவருக்கு ஒரு பாராட்டு கூட்டத்தை நடத்துவோம் அப்படின்னு முன்னெடுக்கின்ற போது எம்ஜிஆர் போட்டோ எங்க, ஜெயலலிதா போட்டோ எங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அது எந்த அளவுக்கு நாகரிகமற்ற செயல். அதனால செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி உன் தலைமையை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்றத இந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தினுடைய பாராட்டு விழா மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு உணர்த்துகின்றார். ஏற்கனவே பாஜகவுடைய மாநில தலைவர் போஸ்டிங் கொடுத்தா நான் பாஜகவுக்கே வந்துடுறேன், என்னுடைய ஆதரவெல்லாம் கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு செங்கோட்டையன் அவர்கள் பாஜக இடத்துல பேசினதாக ஒரு தகவல். இந்த தகவல் எப்போ வந்ததுன்னு கேட்குறீங்களா? பாராளுமன்ற தேர்தலின் போது வந்தது. திருப்பூர் தொகுதிக்கு வேட்பாளரை எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கிறார். ஆனால் செங்கோட்டையன் வேலையே செய்ய வரல, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிவிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டார். ஆனால் கட்சிக்காரங்கெல்லாம் போய் வேண்டி கூட்டின்னு வந்து வேலை செய்யுங்க, ஏங்க சீனியராக இருக்கிற நீங்கள் ஒதுங்கி நிற்கிறீங்க, நெளிவு சுழிவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் தெரியும். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஏதோ திட்டத்தின் அடிப்படையில் தான் வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு, உங்ககிட்ட கலந்து ஆலோசிக்கவில்லை வேட்பாளர் அறிவிக்கின்ற பொழுது. நான் ஒரு வேட்பாளர் நினச்சி வச்சிருக்கேன், இந்த வேட்பாளர் அறிவிச்சிருக்கலாமே எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சண்டைலாம் போடாதீங்க. நீங்கள் ஒதுங்கி நின்று நம்ம கட்சி திருப்பூர் போன்ற இடங்கள்ல குறைவான வாக்கு வாங்கிச்சுன்னு வச்சுங்களேன், பாஜக ரெண்டாவது தடவை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், மானங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்காரங்க போய் அவரை கூப்பிடுறாங்க.
சரி, ஹாஸ்பிட்டலேருந்து வந்தவர் வேலை செய்வார்னு பார்த்தா நாடாளுமன்ற தேர்தலுக்கு செங்கோட்டையன் அவர்கள் திடீர்னு என் பேரனுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிவிட்டு எந்தவித கட்சி வேலையும் செய்யாமல் பேரன் கல்யாணத்தையே பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு அன்றையிலிருந்தே அதிருப்தி. சீனியராக இருக்கிறாரு, பல தலைவருடன் அரசியல் செஞ்சிருக்காரு, என்ன பிரச்சனை என்பதை பற்றி எடப்பாடி கிட்ட பேசணும். கட்சி தலைமை கிட்ட பேசினா தானே வந்து பிரச்சனை முடிவுக்கு வரும். பொது வெளியில போட்டு உடைக்கலாமா? இன்னைக்கு அதிமுக பலவீனமா இருக்கிறது, இந்த கட்சியுடன் எவன்டா கூட்டணி வைக்கிறது அப்படி ஒரு சிந்தனையை உருவாக்குவதற்காக தான் ஊடகம் காத்துக்கிட்டே இருக்குது. அதுவே மிகப்பெரிய ஒரு சதி. இதை முறியடிக்காம எடப்பாடி பழனிசாமி அந்த சதியில சிக்கி சின்னாபின்னமாயிட்டு இருக்காரு. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதனாலதான் அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரத்துல திருமாவளவன் அவர்கள் வந்து கருத்து சொல்றார். என்னங்க, செங்கோட்டையன் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்திருக்கின்றார். கோகுல இந்திரா அவர்களுடைய வீடியோ வெளியா இருக்குது. கோகுல இந்திரா அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சியில் எவ்வளோ நாள் இருந்தவங்க, அவங்களுக்கு கட்சியில் யாரும் மதிப்பு தர மாட்டாங்களாம், பேனரில் பேர் போட மாட்டாங்களாம், ஃபோட்டோ போட மாட்டாங்களாம். தென் சென்னைக்கு பொறுப்புனா தென் சென்னைக்கு மட்டும் போ கோகுல இந்திரா, நீங்கள் வட சென்னை பக்கம் வரீங்க, ஏன் மத்திய சென்னை பக்கம் வரீங்க, எதுக்கு வரீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கோகுல இந்திராவுக்கு எதிராக இருக்கிறவங்கலாம் பரப்புரை செய்கிறாங்களாம். சில பேர்லாம் கோகுல இந்திரா அவருடைய ஃபோட்டோவை போட்டாவே வந்து பதவி காலி ஆகிடும் என்பதற்காக கோகுல இந்திரா அவருடைய ஃபோட்டோவே போட மாட்டாங்களாம், எந்த ஒரு கூட்டத்துக்கும் கூப்பிட மாட்டாங்களாம். கோகுல இந்திரா அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிருப்தி வெளிப்படுத்தியிருக்காங்க. என்னை தென் சென்னைக்கு பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. நான் 3 மாவட்ட செயலாளருடன் இணைந்து பணிபுரிகின்றேன். ஆனால் எந்த மாவட்ட செயலாளருக்கும் எதிராக நான் இருந்திருக்கேனா? கிடையாது. மாவட்ட செயலாளர்கள் சிறப்பாக பணியாற்றுகின்றார்கள், அவங்களுக்கு நான் ஒத்துழைப்பாக தான் இருக்கிறேன். நம்முடைய அண்ணன் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்ன உத்தரவிடுகின்றாரோ அந்த உத்தரவை மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு கோகுல இந்திராவை யாரும் கட்சியில் மதிப்பது கிடையாதாமே, செங்கோட்டை வேற போர்க்கொடி உயர்த்திருக்கின்றாருங்களே, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லும்போது திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக பலவீனம் அடைவதை நான் விரும்பவில்லை. அதிமுக பலவீனம் அடைந்து போய்விட்டால் இங்க சங் பரிவார் கூட்டமானது கால் ஊன்றிவிடும். அதனால அதிமுக பலமா இருக்கணும். திமுகவை குறிவைப்பதை விட பாஜக அதிமுகவை குறிவைத்து தான் அழிக்க பார்க்கிறது, அதனால் தான் பலவீனப்படுத்துகிறது அப்படின்னு முதலாளா வந்து எதுவோ நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள் வெளிப்படையாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கருத்து தெரிவிச்ச மாதிரியும், கோகுல இந்திரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தின மாதிரியும், இந்த ரெண்டு பேருடைய செயலால் ஏதோ அதிமுக பலவீனப்பட்டு போன மாதிரியும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் அதிமுக பலவீனப்பட்டு போவது தமிழ்நாட்டு நலனுக்கு நல்லதில்லை, அதிமுக தான் பார்த்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றார். இல்லாத கருத்தை உருவாக்குறார். இது மேலோட்டமாக பார்க்கும்போது அதிமுகவுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அதிமுகவை பலவீனப்படுத்துறாங்க. இல்லாத ஒன்றை இவங்க சொல்லி சொல்லி அதிமுக இருப்பது போன்றே கட்டமைக்கிறாங்க. இப்படி அதிமுக பலவீனமாக இருக்குதுன்னு சொன்ன உடனே விஜய் அவர்கள் தான் கூட்டணி வைப்பாரா, இல்லை திமுக இருக்கக்கூடிய பிற கட்சிகள் தான் பிரிந்து வந்து அதிமுக கூட்டணி வைக்குமா? அதனால திட்டமிட்டு இந்த மாதிரி ஒரு சதியை தொடர்ந்து புரளி கலப்பிக்கிட்டு பொதுவெளியில உலா விட்டுட்டு இருக்காங்க. இதை முடிவுக்கு கொண்டு வராம எடப்பாடி பழனிசாமி அதிலேயே சிக்கி சுழலி சின்னாபின்னமா ஆயிட்டாரு அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த மாதிரி புரைகள் வருகின்ற போதெல்லாம் ஆரம்பத்திலே தடுத்திருக்கணும். இப்போதெல்லாம் உச்சம் தொட்டு போச்சு. எப்போது பாராளுமன்ற தேர்தலில் செங்கோட்டையன் அவர்கள் வேலை செய்யலையோ அப்போதே செங்கோட்டையன் அவர்களை கூப்பிட்டு பேசணும். எடப்பாடி பழனிசாமியை விட செங்கோட்டையன் சீனியர். நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேற்றுமை வந்து பாத்தீங்கன்னா முறியடிக்கப்படணும். எடப்பாடி பழனிசாமியே வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் கிட்ட கேட்கலாம், என்ன சீனியர் தானே சொன்னேன், அப்போ சீனியர் கிட்ட தாராளமாக பேசலாம் இல்லையா? அதனால எடப்பாடி பழனிசாமி அவரும் இறங்கி வரணும். செங்கோட்டையனும் மனசுல இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி கிட்ட சொல்லணும். ஆனா அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல எம்ஜிஆர் ஜெயலலிதா போட்டோ இல்லாததை எடப்பாடி பழனிசாமியே பெருசா கருதல. அப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட இவர் ரகசியமா சொல்லியிருக்கலாம், என்னன்னு அந்த பேனர்ல நம்முடைய அம்மா போட்டோவும் எம்ஜிஆர் போட்டோவும் இல்லையே, கவனிச்சிங்களாண்ணா, அந்த பொறுப்பாளரை கூப்பிட்டு கண்டிங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா வெளிப்படையாக இந்த அதிருப்தியை ஏன் தெரிவிக்கணும்? உட்கட்சி பிரச்சனையை இல்லை யாரோ ஒருத்தர் மூன்றாவது நபர் பாராட்டு நடத்துறாரு, அந்த பாராட்டு கூட்டத்தில் என் புள்ள இல்லை என் பொண்ணு இல்லை அப்படின்னு பொது வெளியில் எதற்காக போட்டு உடைக்கணும்? உனக்கு விருப்பமா இருந்தா கலந்துக்க, விருப்பமா இல்லையா கடந்து போ. அது உன்னுடைய தலைமைக்கும் உன்னுடைய கட்சிக்கும் தானே அவ பேரை உருவாக்குது. இது நீண்ட நாள் கட்சியில் இருந்த செங்கோட்டையனுக்கு தெரியாம போச்சு. ஆனா இன்னைக்கு சமூக வலைதளத்துல என்ன எழுதுறான்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி சீனியர்களை அப்படியே ஓரம் கட்டுறாரு. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு கோகுல இந்திராவா இருந்தாலும் சரி, செங்கோட்டையனா இருந்தாலும் சரி, மணிகண்டனா இருந்தாலும் சரி, நிலோஃபர் கபில் அவர்களாக இருந்தாலும் சரி, பெஞ்சமினா இருந்தாலும் சரி, இன்னைக்கு திடீர்னு ஒட்டுமொத்தமாக ஒன்றா சேர்ந்துக்கிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்துறாங்க. எடப்பாடி பழனிசாமி சீனியர்களை கூப்பிட்டு பேசணும். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சில பேரை வளர்க்கிறாரு, ஆனால் சில பேரை கண்டுக்கவே மாட்டுறாரு. இன்னைக்கு கட்சி RB Udhayakumar, C Vijayabaskar, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சென்னையில் இருக்கிற அவர் பேர் யாருங்க, அந்த பேர்லாம் கூட மறந்து போகுது பாருங்க, நம்முடைய ஜெயக்குமார் அவர், இந்த 3 பேர் மட்டும்தான் இன்னைக்கு அதிமுகவில் வளர்க்கப்படுகின்றார்கள். எடப்பாடி பழனிசாமியுடைய மவுத் பீஸாக இந்த 3 பேர் தாங்கிறாங்க. ஆனால் இவங்க 3 பேர் தான் கட்சியா? கட்சிக்காக எவ்வளோ பேர் உழைக்கிறாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமி சீனியர்களை வந்து பார்த்தீங்கன்னா அரவணைக்கணும். ஜெயலலிதா காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் சீனியர்கள் அதிமுகவினுடைய அடையாளமா இருந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி யாரையும் வெளிக்காட்டி கொள்ளாம பேனர்ல யாருடைய பெயரும் போடாம அவரையே தன்னை முன்னிறுத்திக் கொள்கின்றார். இது அதிமுக அழிவுக்கு தான் அப்படின்னு சமூக வலைதளத்துல எழுத ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் சொல்லுகின்ற விட என்னன்னு கேட்டீங்கன்னா, எம்ஜிஆர் ஜெயலலிதா போட்டா ஏன் இல்லை அப்படின்னு கேட்கிறார். இதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி உன்னால ஓட்டு வாங்க முடியாது, எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களை முகத்தை காட்டினாதான் இன்னும் தமிழக மக்கள் ஓட்டு போடுவாங்க. நீ முதலமைச்சராக இருந்துட்ட, மக்களுக்கு செஞ்சுட்டு, நீ பட்டியலிட்டா கூட ஓட்டு போட மாட்டாங்க. அதனால எங்க போனாலும் சரி எம்ஜிஆர் ஜெயலலிதா போட்டாவை புறக்கணிச்சுன்னா எவனும் ஓட்டு போட மாட்டான் அப்படின்றத நம்ம செங்கோட்டையன் அவர்கள் சொல்றாரு. ரெண்டாவது, நாங்களாம் என்ன சொல்றோன்றத காது கொடுத்து கேளு, இல்லைன்னு வச்சுங்களேன் தேர்தல் நெருக்கத்தில் இருக்குது, வேற கட்சிக்கு போடுவோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாரு. அதோட நீலாம் எங்களை வளர்க்கல எடப்பாடி பழனிசாமி, எங்களை வளர்த்தது எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும், அவங்க படத்தையே நீ புறக்கணிக்கிறியா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது. ரெண்டாவது, ஜெயலலிதா மீதும் எம்ஜிஆர் மீதும் உன்னை விட நாங்கள் ரொம்ப விசுவாசிகள், அதனால படம் போட சொல்லு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் மறந்து போட்டாரு. நாங்கள் தான் ஜெயலலிதா எம்ஜிஆருடைய உண்மையான விசுவாசி, அதிமுக தொண்டர்கள் எங்க பின்னாடி வாங்க அப்படின்னு செங்கோட்டையன் அவர்கள் புதிய அழைப்பு விடுத்து மீண்டும் அதிமுக உடைக்க நினைக்கிறாரோ என்னவோ தெரியல. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஏன்னா கொங்கு மண்டலத்தை பாஜக தக்க வைக்குதா, அதிமுக தக்க வைக்குதா, இல்ல 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கை கொடுக்கல 2026 திமுகவுடைய கோட்டையா மாற்ற பார்க்குதா? இப்படி பல போட்டிகள் இருக்கின்ற போது சீனியர்களை அரவணைச்சு போக வேண்டிய கட்டாயம் எடப்பாடி பழனிசாமி இருக்குது. ஆனா எனக்கு என்னவோ பல சீனியர்கள் செங்கோட்டையனுக்கு பின்னாடி இருப்பது போல தெரியுது. செங்கோட்டையன் மட்டும் தைரியமா இப்படி பேச மாட்டாரு. அதனால அதிகார மையமானது ஏதோ செங்கோட்டையனை தூண்டி விடுறாங்க அப்படின்றது கூட நல்லா தெரியுது. அந்த அதிகார மையம் எது என்று நமக்கு தெரியல. மாநிலத்தில் இருப்பதா இல்லை மத்தியில் இருப்பதா என்று தெரியல. செங்கோட்டையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக பேச தைரியம் யார் கொடுத்தாங்கன்னு தெரியல. இத்தனை ஆண்டு காலம் அமைதியாக இருந்தவர் இப்போ என்ன சொல்றாரு? அந்த பாராட்டு விழா கூட்டத்தை தான் நான் புறக்கணித்தேன், ஆனால் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நான் புறக்கணிக்கவில்லை, ஏன்னா எங்கள் அம்மா கொண்டாந்தது அப்படிங்கிறார். அப்போ முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி பற்றியோ, எடப்பாடி பழனிசாமி 1500 கோடி ஒதுக்குனது பற்றியோ, அந்த திட்டத்தை 80% முடிச்சது பற்றியோ நம்முடைய செங்கோட்டையன் பேசவே இல்லை. அதனால எடப்பாடி பழனிசாமி துளியும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இறங்கி வரட்டும், மண்டி இடட்டும் அப்படின்னு செங்கோட்டையன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தில்லா தான் இருக்கிறாருங்க. மற்றபடி எதுவும் நான் சொல்ல போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகை சந்திப்பில் போயிட்டாரு. ஸோ குறைந்தபட்சம் எனக்கு மரியாதை வேணும் கட்சியில் அப்படின்னு கோகுலேந்திரா அவர்கள் கேட்குறாங்க. எந்த பகுதியில் தேர்தல் பணி செய்ய சொல்லி, தேர்தல் பணி செய்கிறவனை கண்காணிக்க சொல்லி என்னை நியமிச்சாங்களோ அந்த பகுதியில் கூட எனக்கு பேனரில் பேர் போட மாட்டுறாங்க, ஃபோட்டோ போட மாட்டுறாங்க, பேச கூட்டத்துக்கு அழைக்க மாட்டுறாங்க. எப்போதும் சரி வட சென்னையில் போய் பேசுவேன், மத்திய சென்னையில் போய் பேசுவேன், தேர்தல் நேரத்தை கூட கூப்பிட்டாங்க. ஆனால் எனக்கு எங்கே பொதுச்செயலாளர் பணி கொடுத்துருக்காரோ அங்கே மட்டும் தான் வேலை செய்வேன் என்று சொல்லிட்டு கண்ணியமாக மற்ற இடங்களில் போகாமல் மறுத்துட்டேன். ஆனால் இப்போ தென் சென்னைக்கு என்ன போட்டிருக்காங்க, அங்கே கூட என் பேரை போட மாட்டீங்கன்னா என்னப்பா ஆச்சு உங்களுக்கு?
நான் வந்து பொதுக்கூட்டங்களில் கலந்து கொள்வதனாலேயோ இல்லை உங்களுக்கு வழிகாட்டுவதனாலேயோ உங்கள் சீட்டை நான் தட்டி பறிச்சுக்குவேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கோகுலேந்திரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டோர் மீட்டிங்கில் தான் கட்சியினுடைய ஆலோசனை கூட்டத்தில் தான் பேசிக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த வீடியோ வெளியே வைரலாக இருக்குது. வேட்பாளர் அறிவிக்க போகிறது எடப்பாடி பழனிசாமி, அதை வெற்றி பெற செய்ய போகிறது மக்களும் கடவுளும் தான். அப்படி இருக்கும்போது உங்களுடைய வாய்ப்பெல்லாம் நான் தட்டி பறிச்சுக்குவேனா, என்னை ஏன்பா வந்து புறக்கணிக்கிறீங்க அப்படின்னு வேதனை அடைந்திருக்கின்றாங்க கோகுல இந்திரா. ஸோ செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசுகின்ற இதே தருணத்தில் நம்முடைய கோகுலேந்திரா வீடியோவும் வெளியே வருதுன்னா இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக சதி இருக்கிறது. செங்கோட்டையன் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இல்லை, கட்சியில பல பேரும் அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க அப்படின்றத வெளியே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கின்றார்கள். 2021 எலெக்ஷன் நடக்க போது மதுரையில் தனியாக அழகிரி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டத்தை நடத்துறாரு. ஸ்டாலின் அவர்களுக்கு முதலமைச்சர் ஆகின்ற ராசி இல்லையா, அதனால அவரால் முதலமைச்சர் ஆக முடியாது, முழுமையாக தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு மு க அழகிரி அவர்கள் எலெக்ஷன் நடக்கின்ற தருணத்தில் கூட ஸ்டாலினுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தினாங்க. அப்போதெல்லாம் ஊடகமானது அதிமுக பலவீனமாக இருக்குது அப்படின்னு சொல்ற மாதிரி திமுக பலவீனமாக இருக்குது, அண்ணன் தம்பி அடிச்சுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு யாருமே பேசல. ஆனால் இன்னைக்கு அதிமுகவில் கொஞ்சம் அதிருப்தி குரல் வந்த உடனே அதிமுக பலவீனம் அடைவது தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. மேயர் பிரியா அவர்களை வச்சு செஞ்சாங்க. அந்த விஷயத்தை நாம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோ தந்தோம். அதே மாதிரி கே நேரு அவர்களும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் திருச்சி சிவா அவர்களும் அடித்து கொண்ட விஷயத்தை நம்ம பார்த்தோம். கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மோதி கொள்வதனால திமுக பலவீனம் அடைவது தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை அப்படின்னு யாரும் சொல்றது கிடையாது. திமுகவில் உட்கட்சி பூசலானது இவ்வளோ உச்சம் தொட்டிருக்குதே ஏ அப்படின்னு யாரும் விவாதம் நடத்துறது கிடையாது. ஆனால் அதிமுகவில் யாராவது ஒருத்தர் எதிர்த்து பேசிட்டாங்கன்னா உடனடியாக டிவியும் விவாதம் நடத்தி அதிமுகவும் கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனம் அடைகிறது அப்படின்னு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதையெல்லாம் பார்த்த பிறகு கூட எடப்பாடி பழனிசாமி அதிருப்தியாளர்களை கூப்பிட்டு அரவணைக்கின்றாரா என்று தெரியல, ஆலோசனை நடத்துறாரா என்று தெரியல. இன்னைக்கு டெல்லியில அதிமுகவுடைய தலைமை அலுவலகமான திறக்கப்பட்டிருக்குது காணொலி வாயிலாக. அதுல கூட செங்கோட்டையன் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து கொள்ளல. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மீண்டும் அதிமுக உடைகிறதோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. பல சதி வேலைகளில் பல பேர் ஈடுபடுகின்றார்கள். அதை எடப்பாடி பழனிசாமி கண்டுக்காம விட்டதுனால அதில் சிக்கி சின்னாபின்னம் ஆயிட்டாரோ என்ற எண்ணம் எனக்குள்ள இருக்கிறது. சரி, அதிருப்தி குரல்கள் எப்படி அடங்க போகுதுன்னு தெரியல. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.